கன்னி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் ரொம்பவே ஒரு பயனுள்ள தகவல் தாங்க பார்க்க போகிறோம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்க போகுது. கன்னி ராசி கன்னி ராசி நேயர்களே, கால புருஷ தத்துவத்தின் ஆறாவது ராசி, ரணரோக ருத்ரஸ்தான அதிபதி முதலை அதிபதியாக கொண்ட ராசி. அப்போ இங்க சுக்கிரன் என்னமோ நீச்சமாகறதாலேயே ஆசைப்பட்ட எந்த ஒரு விஷயமும் நடக்காது. எல்லா இடத்துலயுமே ஏமாற்றம், எல்லா இடத்துலயுமே மனசுல ஒரு வலி, ஒரு வேதனை. இந்த நிமிஷம் கூட ஒரு சந்தோஷமே இல்லாம இந்த வீடியோ பதிவை பார்க்கக்கூடிய உங்களுக்கு ஏன் நம்ம தனிமையில வாழறோம், யாருக்காக வாழறோம், எந்த விஷயத்தால நம்ம இவ்வளோ கர்மாவை அனுபவிக்கிறோம் அப்படிங்கிற டவுட் உங்களுக்கு இருக்கும். கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில நீங்க செய்யக்கூடிய ஒரே ஒரு தப்பு விட்டு கொடுத்து போறது தான். கூட பிறந்தவங்களா இருந்தாலும் திருமணமானவங்களா இருந்தாலும் எல்லா இடத்துலையுமே இது ஒரு நாள் சரியாயிடும், நம்ம விட்டு கொடுத்து போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டு கொடுத்து போறதாலேயே என்னவோ வாழ்க்கையே விட்டு கொடுத்து போயிடும். ஒரு திருமணம் அப்படிங்கிறது எவ்வளவு ஒரு முக்கியமான விஷயம். அந்த திருமணங்கிற விஷயத்துல அசிங்கப்பட்டு இல்லை கவலையை கொடுத்து அந்த திருமணத்துல ஒரு விஷயம் நடக்காம போய் இதை நினைச்சு வாழ்க்கையில வருத்தப்படாத கன்னிராசி அன்பர்களே கிடையாதுங்க. உங்ககிட்ட ஒரு ஐம்பது ரூபாய் நான் கொடுக்குறேன்னா அந்த ஐம்பது ரூபாய் கொடுத்துன்னு எழுதி வைப்பாங்கல்ல. ஆனா கன்னிராசி நேயர்கள் கொடுத்த பணத்தையே மறந்துட்டு நம்பிக்கை அப்படின்ற ஒற்றை சொல்லுக்காக வாழ்க்கையை இழந்து போராடிட்டு இருக்காங்க. தெரிஞ்ச நபர்கள், தெரியாத நபரா இருந்தா கூட பரவாயில்ல, நல்லா தெரிஞ்சவங்களே நம்மளை கஷ்டப்படுத்தி காயப்படுத்தும் பொழுது நம்ம மனசுல ஏற்படுற அந்த வலியும் வேதனையும் யார்கிட்டயும் சொல்லி அழ முடியாது. ரகசியமா வைத்து கொள்ள வேண்டிய சில விஷயங்கள் வெளியில தெரிஞ்சு அது பிரச்சனையாகி அதுல மன வருத்தமாகி இனிமே எந்த ஒரு விஷயத்தையுமே நம்ம வெளியே சொல்லக்கூடாது. அந்த அளவுக்கு நம்ம மனசை உடைச்சு காயப்படுத்தியிருக்காங்க. யாருடைய நம்பிக்கையும் நம்ம வந்து பெற தேவையில்லை. ஆனா எல்லாருக்குமே நம்பிக்கையா இருக்கணும்னு நினைச்சா நமக்கே துரோகம் பண்றாங்களே, இதுக்கு என்னதான் காரணம்? ஒரு விதத்துல உடலால பிரச்சனை, ஒரு விதத்துல மனதால பிரச்சனை, ரெண்டுத்தையுமே சுமந்துக்கிட்டு துலாபாரம் மாதிரி இருக்கிற நம்மளுக்கு ஒவ்வொரு நிமிஷமும் ஒரு எறும்பு கடிக்கிற மாதிரி பிரச்சனையை நினைவூட்டக்கூடிய சொந்தங்களும் நட்புகளும் நம்ம கூடவே பயணிக்கிறாங்க. எல்லாருமே இல்லாம நம்ம தனியா சிறகடிக்கக்கூடிய பறவையா இருக்கலாம்னு நினைச்சா கூட மனசுல இருக்கக்கூடிய பாசம், அன்பு அடுத்தவருடைய அன்பையும் தேடுது. அன்பு இருந்தாலும் நம்மளை அசிங்கப்படுத்துது, அந்த அன்பு உங்களை காயப்படுத்துது. என்னைக்குமே வந்து நீங்க நிம்மதியாகவும் சந்தோஷமா இருந்ததா சரித்திரமே கிடையாது. இறை வழிபாடை மேற்கொள்ளாத கன்னிராசிக்காரர்கள் கூட இருப்பாங்க. ஆனா முழுவதுமே இறை வழிபாடு செய்யக்கூடிய கன்னிராசி அன்பர்கள் அதிக பிரச்சனையை சந்திக்கிற மாதிரி அவங்களுக்கே தோணியிருக்கும். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நீங்க வந்து கடவுளை வணங்கவே இல்லை அப்படின்னா உங்களுக்கு பாசிட்டிவும் இருக்கும், நெகட்டிவும் இருக்கும், சமமாக போயிட்டே இருப்பீங்க. ஆனால் நீங்கள் எப்போ கடவுளை வணங்க ஆரம்பிக்கிறீங்களோ அப்போ உங்களுக்கு நெகட்டிவினுடைய பவர் வந்து குறைய ஆரம்பிக்கும். இன்னொரு விஷயம் வந்து பார்த்தோம்னா, தவறு செஞ்சவங்க சரியான நபராக இருந்தாலுமே பரவாயில்ல, அவங்க சரியானவங்க அப்படிங்கிறதால அவங்களுடைய தவறை மன்னிக்கக்கூடியவங்க வந்து கன்னிராசி அன்பர்கள் தான். தன்னுடைய வீட்லேயும் சரி, தன்னுடைய வேலை பார்க்குற இடத்துலையும் சரி, அவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் வட்டாரத்துலேயும் சரி, சரி இவங்க தவறு பண்ணியிருந்தாலும் பரவாயில்ல, இதுக்கு முன்னாடி ஒரு நல்ல விஷயம் நமக்கு பண்ணியிருக்கான் அப்படின்றதால நீங்கள் விட்டு கொடுத்து போகிறதால அந்த ஒரு விஷயத்துல உங்களுக்கு நல்ல பேர் கிடைக்கும். உங்களை வெளிப்படையாக யாருமே பாராட்ட மாட்டாங்க. யாருமே வந்து பெருசாக உங்களை தூக்கி விடணும், அவங்க என்னை தூக்கி விடணும் அப்படின்ற எண்ணம் உங்களுக்கு கிடையவே கிடையாது. ஆனால் நீங்கள் வந்து அடுத்தவங்களுக்கு உதவணும்னு நினைக்கிறீங்க இல்லையா, அதை யாருமே புரிஞ்சிக்க மாட்டாங்க. சிம்பிளாக சொல்லணும்னா உங்களை யூஸ் பண்ணிப்பாங்க, உங்களை உபயோகப்படுத்திக்குவாங்க. ஆனால் உங்களால் ஆதாயம் அப்படிங்கிற விஷயத்த அவங்க கட்டாயமாக செய்ய மாட்டாங்க. காரணம் என்ன அப்படின்னா, அவங்களுக்கு உங்க மேல அக்கறையே கிடையாதுங்க. அதனாலதான் இந்த ரகசியம், இந்த வீடியோ, இந்த பதிவு இது முழுமையா பாருங்க. கண்டிப்பா உங்களுக்கு வந்து ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயம் இந்த பதிவுல இருக்கு. முப்பது வருஷத்துக்கு தேவையான விஷயம் இருக்கு. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்க போகுது. முக்கியமான ஒரு விஷயம், கன்னிராசி அன்பர்களே, இது நாள் வரைக்கும் எப்படி இருந்தீங்களோ இதுக்கு முன்னாடி இப்போ யாருக்காகவும் உங்களுடைய லட்சியத்தையும் குறிக்கோளையும் மாற்றிக்க மாட்டீங்க. எதுலேயுமே ஒரு சுயநலமே கிடையாது. இப்போ வந்து நான் ஒரு பத்து நிமிஷம் நான் உழைக்கிறேன், ஏதாச்சும் பலன் கிடைக்குமா, நாளைக்கு ஒரு பத்து நிமிஷம் நான் உழைக்கிறேன், ஏதாச்சும் பலன் கிடைக்குமா அப்படிங்கிற யோசனையை வச்சுக்கவே வச்சுக்காதீங்க. முழுவதுமா நீங்க உழைங்க, உங்களுக்கான பலன் கண்டிப்பா கிடைக்கும். உங்களை யாராலையும் எந்த இடத்துலையும் உங்களுடைய உழைப்பை ஏமாற்றவே முடியாது. கன்னிராசி அன்பர்கள் கிட்ட, பெண்கள் கிட்ட இருக்க கோவம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே நியாயமானதாக இருக்கும். ஒரு கன்னிராசியில இருக்க பெண், ஒரு பெண் கோவப்படுறா அப்படின்னா அது கண்ணகிக்கு ஈக்குவலான கோவமா இருக்கும். அவ்வளவு ஒரு நியாயமான ஒரு தீர்க்கமா பேசுவாங்க. ஏன்னா மனசுல எதையுமே வச்சு கொள்ளாம புதனுடைய அஸ்திரத்தை உடையவங்க. வாக்கு அப்படிங்கிற அஸ்திரத்தை யூஸ் பண்ணும்பொழுது உண்மை அப்படிங்கிற தன்மை மட்டும்தான் வெளிப்படும். யாரையும் வந்து பரிஸ் பழி சொல்லோ தீங்கு சொல்லோ பேசவே மாட்டாங்க. இப்போ கன்னிராசி அன்பர்கள் ஒரு விஷயத்த தொடுறாங்க அப்படின்னா அந்த விஷயம் ஜெயமாகும். அவங்க வந்து ஒரு வாக்கு உண்மையா சொல்றாங்க அப்படின்னா அது கண்டிப்பா நடக்கும். இவங்களுடைய உழைப்பு அப்படின்னு வந்துடுச்சுன்னா அதுக்கு ரொம்ப உண்மையா இருக்காங்க. ஒரு ஆபீஸ்ல வந்து ஒரு கன்னிராசிக்காரங்க இருக்காங்க அப்படின்னா அதை நம்ம பார்த்துக்கணும்னு அவசியமே கிடையாது. அவங்களே அந்த ஆபீஸை ரொம்பவே நல்லா பார்த்துப்பாங்க. ஒரு முதலாளி இருந்து எந்த அளவுக்கு உண்மையா அந்த ஆபீஸ் நடக்கணுமோ அந்த அளவுக்கு அவங்களே அதை பார்த்துக்க கூடிய உண்மையும் விசுவாசமும் தன்னம்பிக்கையும் உடையவங்க இந்த கன்னிராசி அன்பர்கள். ஒரு சில கன்னிராசி அன்பர்களுக்கு வந்து கும்பராசி நான் கல்யாணம் பண்ணிட்டேன், மேஷராசி நான் கல்யாணம் பண்ணிட்டேன், நான் வந்து வாழ்க்கையில தவறு செஞ்சுட்டேன், என்னுடைய கணவனோ மனைவியோ ரொம்ப கோவப்படுறாங்க, என்னால சமாளிக்க முடியல. அந்த கோவக்கார கணவனா இருந்தாலும் உடன்பிறப்புகளாக இருந்தாலும் தாய் தந்தையர்களாக இருந்தாலும் ஏன் குழந்தைகளா இருந்தாலுமே அவங்கள சமாளிக்கக்கூடிய பக்குவம் வந்து கன்னிராசி அன்பர்களுக்கு உண்டு. ஒரு வீட்டில் இந்த வேலை தான் செய்யணும், இந்த வேலை செய்யக்கூடாதுன்னு ஒரு ரூல்ஸ் இருக்கும் இல்லையா? அந்த ரூல்ஸை உடைச்சி நான் எந்த வேலை வேணா செய்வேன் அப்படிங்கிற ஒரு நட்பு வந்து இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இருக்கும். கன்னிராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் அந்த குடும்பத்துல மகாலட்சுமி அப்படின்னு கூட சொல்லலாம். திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகம் ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு இந்த கன்னிராசிக்கு உண்டுங்க. கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய குடும்பஸ்தானாதிபதி சுக்கிரன், அவங்களுடைய பத்தாம் வீட்டு அதிபதியும் சுக்கிரன் தான். அப்போ இப்படி ஒரு அமைப்பு வேற யாருக்குமே இருக்காது. அந்த சுக்கிரனை அதிகமாக, ஏன்னா ரெண்டாம் வீட்டு அதிபதியும் ஒன்பதாம் வீட்டு அதிபதியும் சுக்கிரனா இருக்கும் பொழுது சுக்கிரனை தனது வசமாக வைத்து கொண்டால் வெள்ளிக்கிழமை தோறும் எந்த விஷயத்த வேணா செஞ்சு பாருங்க. இல்ல நீங்க என்ன செஞ்சாலும் அதை சுக்கிர ஓரையில செஞ்சு பாருங்க. கன்னி ராசிக்கு ரொம்பவே சூப்பரா இருக்கும். நீங்க அதிகமாக வழிபடக்கூடிய கோவில் பாத்தீங்கன்னா ஸ்ரீரங்கநாதர் கோவில் தான். நிறைய பெருமாள் கோயிலுக்கு போகலாம். கன்னிராசி அன்பர்களுக்கு வாழ்க்கையில வந்து சூப்பரா தூக்கி விடும். எந்த கோயிலுக்கு போக முடியல அப்படின்னா வெள்ளிக்கிழமை பக்கத்துல என்ன கோவில் இருக்கோ அந்த கோவிலுக்கு போகலாம். அவ்வளோ ஒரு பவர்ஃபுல். ஏன்னா சுக்கிரன் பலமாச்சு அப்படின்னா குடும்பமும் சரி, பலமும் சரி, உங்களுடைய பாக்கியஸ்தானமும் சரி பலம் பெறும்பொழுது வாழ்க்கை ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கும். எதிர்பார்க்காத நல்ல நல்ல விஷயங்கள் நடக்கும். குடும்ப தொழில், குடும்ப சொத்து, இதுக்கெல்லாம் வந்து ஒரு கரெக்டான ஆள் யாரு அப்படின்னா கன்னிராசி தான். அதாவது தலைமுறை தலைமுறையா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து சொத்துக்களையுமே பாதுகாப்பாங்க. வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு நல்ல பேரை வந்து காப்பாற்றுவாங்க. இவங்க வந்து கன்னிராசிக்காரங்க தான். கன்னிராசிக்காரங்க வாழ்க்கையில ஒரு தப்பு பண்றாங்க அப்படின்னா அவங்கள யாரோ ரொம்ப கட்டாயப்படுத்தி ரொம்ப வசதி பண்ணி வச்சிருக்காங்கன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு தன்னுடைய உள் உணர்வுல தாய் தந்தையா இருக்கீங்க அப்படின்னா ஒரு கன்னிராசி அன்பர்களை கேவலமா திட்டினாலுமே வாங்கிப்பாங்க. அவங்க மேல தப்பே இல்லைனாலுமே வாங்கிப்பாங்க. ஏன்னா யோசிச்சு நம்ம மேல தப்பு இருக்கு, எந்த ஒரு விஷயத்தையுமே நம்ம மேல தப்பு இருக்கு அப்படிங்கிற நினைப்பு சிந்தனை அதிகமா இருக்கக்கூடியவங்க இந்த கன்னிராசி அன்பர்கள் தான். கன்னிராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் ரகசியத்துல ஒரு மூன்று முக்கியமான விஷயங்கள் கண்டிப்பா இது கன்னிராசி அன்பர்கள் ஃபாலோ பண்ணுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மட்டும் கிடையாது, ரெண்டாயிரத்தி நாற்பது வரைக்கும் சொல்றேன். இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்க போகுது. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே முக்கியமானது. இதுக்கு அடுத்த பதிவிலும் உங்களுக்கு நல்ல நல்ல விஷயங்கள் வரப்போகுது. இதுல மூன்று விஷயத்துல முதல் விஷயம், என்னைக்குமே வந்து அடுத்தவங்க வந்து நம்மளை தூக்கி விடணும், அடுத்தவங்க வந்து நம்மளுக்கு உதவி செய்யணும், அடுத்தவங்களுடைய அன்பு நம்மளுக்கு தேவை அப்படின்னு சொல்லிட்டு ஏங்காதீங்க.
அது லைஃப் ஃபுல்லாக ஐம்பது பர்சன்டேஜ் தான் கிடைக்கும். நூறு பர்சன்டேஜ் உங்கள் வாழ்க்கையில் கிடைக்கவே கிடையாது. ஸோ உங்களை நீங்கள் தான் பார்த்துக்கணும். உங்களால் மட்டும்தான் உங்களால் மேலே வர முடியும். நீங்கள் வந்து மற்றவங்களை தூக்கி விடக்கூடிய த தன்மை இருக்குது. அடுத்தவங்க வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணல, நான் வந்து உண்மையாக இருக்கேன், எனக்கு யாரும் இல்லை அப்படிங்கிற வருத்தத்தையும் வேதனையும் விட்டுட்டு வாழ்க்கையை முன்னேற்ற பாதையில் கொண்டு செல்ல முயற்சி செய்யுங்க. ரெண்டாவது, உங்களுடைய எந்த ஒரு விஷயத்தையுமே அடுத்தவங்க கிட்ட ஷேர் பண்ணாதீங்க. நீங்கள் வந்து ஒரு குடும்பம் சம்மந்தப்பட்ட விஷயம், அதே மாதிரி உங்களுடைய பர்சனல் விஷயத்தை யார்கிட்டயும் சொல்லாதீங்க. அப்படி நீங்கள் சொல்கிற விஷயம் கண்டிப்பாக உங்களுக்கு தடை தாமதத்தை ஏற்படுத்தும். ஒரு விஷயம் வந்து வெற்றி பெற வரைக்கும் அதை வெளியில சொல்லாதீங்க கன்னிராசி அன்பர்களே. கண்டிப்பாக அது என்ன செய்யும் அப்படின்னா இன்னுமே தேவையில்லாத சில தடைகளை உருவாக்கும். மூன்றாவது விஷயம் பார்க்கலாம். ஒரு மூன்றாவது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், கன்னிராசி அன்பர்கள் இந்த ஒரு விஷயத்தை மட்டும் வாழ்க்கையில ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா அவ்வளவு சிறப்பாக இருக்கும். குடும்பத்துல முன்னேற்றம் வரணும், ஃப்யூச்சர் அதை பற்றி அதிகமாக திங்க் பண்ணணும், பழைய விஷயங்களை பற்றி யோசிக்கவே கூடாது. நம்மளை நம்பி வந்தவங்கள நம்ம காப்பாற்றணும். ஒரு வேலைக்கு ஒரு குடும்பத்துக்கும் உண்மையாக இருக்கணும். அதே மாதிரி அப்பா அம்மாக்கும் உண்மையாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற நீங்கள் உங்களுடைய ஆன்மாக்கும் உண்மையாக இருங்க, உங்களுடைய உடலுக்கு உண்மையாக இருங்க. நீங்கள் எல்லாருக்காகவும் கஷ்டப்பட்டுட்டு உங்களுடைய ஹெல்த்தை பாதிப்படைக்கக்கூடிய விஷயத்த செய்யாதீங்க. கன்னிராசி அன்பர்களுக்கு கர்மா வருது அப்படின்னா அதுக்கு வேற யாருமே காரணம் கிடையாது, முழுக்க முழுக்க நீங்கள் மட்டும்தான் காரணம். ஸோ எக்காரணத்தை கொண்டும் எந்த தவறும் உங்கள் மீது உங்களை மீறி நடக்காது. அதில் மட்டும் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய வெற்றியாக இருந்தாலும் அதை ஈஸியாக உங்களால் பெற முடியும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.